எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இறக்கும் தருவாயில் உடலை விட்டு ஆவி பிரியும் கணத்தில் நடக்கும் அதிர்ச்சி சம்பவங்கள் தான். இது ஆய்வில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இதை ஆய்வு செஞ்சு நிறைய பேர்ட்ட எடுத்த ஆய்வில் அவங்க தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? வெளிநாட்டில் இதில் டாக்டர் கென்னத் ரிங் வந்து ஷாரான் கூப்பர் சேர்ந்து இரண்டாண்டு காலம் ஆய்வு செஞ்சுருக்காங்க. அது குருடர்கள் பெற்ற மரண விளிம்பு ஆராய்ச்சிகளை கூட ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க. அதில் பிறவி குருடர்கள் கூட தங்கள் உடலை விட்டு பிரிஞ்ச பிரிந்த பின் எல்லாவற்றையும் தெளிவாக ஆஹ் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி விவரித்து சொல்றாங்க. இது போன்ற ஆராய்ச்சிகளை பின்னால நிறைய டாக்டர்ஸ் எல்லாம் செஞ்சிருக்காங்க. இது வந்து எதை மாதிரி விளைவுகள் வருது, எதெல்லாம் பார்க்குறாங்க, அதை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதில் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வித்தியாசமான ரீங்கார ஒலி கேட்குமாமா. ஐம்புலன்களும் அடங்க ஆரம்பிக்கும் அந்த நேரத்துல மரணம் நெருங்குது அப்படின்னு உணரும் அந்த த நேரத்துல பலரும் ஒரு வித்தியாசமான ரீங்கார ஒலியை கேட்டிருக்காங்க. அது இனிமையாக இல்ல இல்லாத ஒரு வித அசாதாரணமான ஒலியா இருந்துச்சு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேவா? இரண்டாவதாக உடலை விட்டு வெளியேறிய அனுபவம். அனைவருமே தங்கள் உடலை பிரிந்து அந்தரத்துல மிதப்பது போல உணர்ந்திருக்காங்க. மருத்துவர்கள் சூழ, அதாவது இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுங்களா அவங்கெல்லாம் மருத்துவர்கள் சூழ டாக்டருங்கெல்லாம் பக்கத்துல இருக்கிறத தெளிவா பார்க்க முடிஞ்சா, அப்புறம் நர்ஸுகளும் பேசி கொண்டதை கேட்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்றாங்க. மருத்துவர்களும் மற்றவர்களும் என்ன செஞ்சாங்க, என்ன பேசினாங்கன்னு அவங்களால சொல்ல முடிஞ்சுதான். ஓகேவா? அதற்கடுத்ததா மூணாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா, அமைதியும் வலிமையின்மையும். மரண சமயத்துல எத்தனை வலி இருந்தாலும் உடலை விட்டு ஆவி பிரியும் கணத்துல அந்த வலி மறைஞ்சிருதாமா. ஆஹ் அப்ப அப்புறம் அதுக்கப்புறம் பேரமைதி கிடைப்பதா அவங்க உணர்ந்தா உணர்ற உணர்ந்ததா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. சரிங்களா? நான்காவதா சுரங்க வழி பாதை அனுபவம். சில பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஏற்பட்டிருக்கு. கும்மிருட்டுக்கு ஒரு பயங்கர இருட்டாமா, அதுல ஒரு சுரங்க வழி பாதை வழியா மின்னல் வேகத்துல இழுக்கப்பட்டதாகவும், அந்த சுரங்க வழி பாதையின் முடிவுல பளிச்சிடும் பொன்னிற அல்லது வெள்ளை நிற ஒளிக்கு சென்றதாகவும் குறிப்பிடுறாங்களாமா. ஓகேவா? அஞ்சாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க, பூமியை பார்க்கிறாங்க. சில சுர சுரங்க வழி பாதையில் இழுத்து செல்லப்படாம மேல் நோக்கி சொர்க்கம் போன்ற இடத்திற்கு வேகமா போவதாகவும் உணர்ந்திருக்காங்க. பூமியை விட்டு வெளியே போய் பூமி அண்ட சராசரத்தில் ஜொலிப்பதை பார்த்ததாகவும் சொல்றாங்களாமா. அடுத்து ஆறாவது என்ன சொல்றாங்க, சுரங்க வழி பாதையின் இறுதியிலோ பூமியை விட்டு விலகி போன சொர்க்க பூமியிலோ அவர்கள் உள்ளிருந்து ஒளி வெள்ளத்தில் ஜொலிக்கும் மனிதர்களை கண்டதாகவும் சொல்றாங்களாமா. சில சமயங்கள்ல முன்பே இறந்து போயிருந்த ஒரு சில நண்பர்களோ நெருங்கிய உறவினர்களோ அங்க அங்க இருக்கிறதையும் பார்த்தாங்களாமா. அதுக்கடுத்ததா ஏழாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க, அரும்பெரும் ஜோதியை காண்றாங்களாமா. ஒளி படைத்த மனிதர்களை கண்ட பிறகு வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத பிரகாசமான தெய்வீக பிறவிய பலரும், அதாவது தெய்வீக தெய்வீக பிறவிய பலரும் சொன்னாங்களாமா பார்த்ததா. ஆனா அப்பேரொளி கண்களை கூசும்படியாகவே இருக்கல, அது சாதாரண ஒளியா தான் இருக்கு. அந்த தெய்வீக பி பிறவியை வந்து ஆஹ் பிறவிய மதத்தினர் அவரவர் மத கடவுளை கண்டாங்க, அவங்கவுங்க காடை அவங்க பார்த்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்ததா தெய்வீக சக்தி முன் தங்கள் வாழ்க்கை பரிசீலிக்கப்பட்டதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. வாழ்க்கையின் மிக முக்கிய கட்டங்கள் திரும்பவும் நடப்பதாக ஒரு சாட்சி போல திரையில் நடப்ப ஒரு காட்சி போல திரையில நடப்பதும் தத்ரூபமாக பார்த்திருக்காங்களாமா. அதுக்கடுத்ததா தெய்வீக பேரலையுள்ள தேவதையோ தெய்வமோ வாழ்க்கை இனியும் முடிந்து விடல அப்படின்னு தெரிவிப்பது போலவும் கிட்டத்தட்ட அனைவருமே சொல்றாங்களாமா. திரும்பி போகும்படி கூறப்பட்டதாக சிலரும், தாங்கள் செய்ய வேண்டிய முக்கிய காரியங்கள் இனியும் இருக்குதுன்னு அந்த நேரத்துல தீவிரமா எண்ணியதாக சிலரும் சொல்றாங்களாம். இந்த கருத்து பரிமாற்றங்கள் யாவும் அவரவர் தாய்மொழிகளை பேசப்பட்டதாக பேசப்பட்டதாக யாரும் எண்ணலையாமா. ஆனாலும் கருத்து பரிமாற்றம் நடந்திருக்குதாமா அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. பரிமாற்ற கருத்து பரிமாற்றம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சரியா விவரிக்க தெரியல. ஓகேங்களா? இதுதான் நடந்திருக்கு அந்த ஆராய்ச்சி முடிவுல. உடலை விட்டு ஆவி பிரியும் கணத்துல இந்த மாதிரி அதிர்ச்சி சம்பவங்கள் நடந்திருக்கு. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த மெசேஜ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.